சரி, இது 11 10 வரல 10 பாடலுமே இப்படி தான் சொல்லணும். இந்த பதிகம் அப்படி தான், ரெண்டாம் காலமும் இப்படி தான் வரணும். சரியா? முதல் முதல் பாடலில் வந்து ஒவ்வொரு வரியும் ரெண்டு ரெண்டு முறை சொல்லிக்கணும். இப்போ கூற்றாயினவாறு விளக்கு அகலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், அது ஒரு 2 முறை. இப்போ ஏற்றாய் அடிக்க இரவும் பகலும், அது ஒரு 2 முறை. அப்புறம் பிரியாது வணங்குவன்னு சொல்லிவிட்டு திருப்பி ஒரு முறை ஏற்றாய் அடிக்கை சொல்லி அந்த நாலாவது வரியை சொல்லிக்கணும். இதே மாதிரி முதல் பாடல், மித்த பாடல் எல்லாமே ஒவ்வொரு முறை. சரியா? நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாதொரு போதும் இருந்தறியேல். வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட. நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்துமிடி. அஞ்சேலும் என்னீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லீர் படுவெண் தலையில் பலி கொண்டுழல்வீர். துணிந்தே உமக்காட்செய்து வாழலுற்றால் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர். பிணிந்தார் பொடி கொண்டுமை பூசவல்லீர் பெற்றம் ஏற்றுகந்தீர் சுற்றும் வெண்தலை கொண்டு.
அணிந்தீரடிகேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
அணிந்தீரடிகேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட.
முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிந்தென்னை நலிந்து முடக்கியிட.
பின்னை அடியேன் உமக்காளும் பட்டேன் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர்.
பின்னை அடியேன் உமக்காளும் பட்டேன் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர்.
தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தன் கடனாவதுதான்.
தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தம் கடனாவதுதான்.
அன்ன நடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
அன்ன நடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.